ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம ராகவோட ரூமுக்கு வந்து நம்ம முரளி உள்ளே வராருங்க. ஏன்னா ராகவ் வந்து ஏதாவது ஒன்று பண்ணணுன்ட்டு ராகவோட பிபி மாத்திரையை எடுத்து மாற்றி வைக்கிறாரு. ஏன்னா அந்த இடத்துல ராகவுக்கு ஏதாவது ஆகணும், அபி இந்த வீட்டை விட்டு போயிடணும், இவர் வந்து மாற்றி மாற்றி பேசுகிறத வந்து இன்னும் அதிகப்படுத்தணுன்ட்டு ராகவுக்கு வந்து இந்த மாத்திரையை வந்து மாற்றி வச்சுட்டு போயிடுறாருங்க. இங்கே வந்து ரோட்டில் கார் ஓட்டின்னு ராகவ் வந்து நிற்கிற டைமில் அபியோட அப்பா பார்த்த உடனே, வாங்க நான் இட்டுன்னு போய் வீட்டில் ட்ராப் பண்ணுறேன்ட்டு காரில் ஏறி உட்காந்துருக்கும் போது எப்போவுமே சொல்லணுமா, அப்பானாலே எப்போவுமே ரொம்ப ஸ்பெஷல், அதுவும் பொண்ணுங்களை பாராட்டணும்னு சொல்லவே வேண்டாம். அவங்க அப்பா அபி என்னென்ன பண்ணாங்கன்னு அதெல்லாம் சொல்லின்னு வந்து நேர்கிற டைமில் ராகவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுது. சின்ன வயசுலலாம் என்ன பண்ண அபின்னு ஒன்று ஒவ்வொன்றுத்தையும் சொல்லும் போது அப்படியே அவங்க அப்பா சொல்லவும் ராகவ் அதை அப்படியே ரசித்து ரொம்ப கேட்டுனே வராருங்க. இங்கே கேட்டுன்னு வந்து அபிக்கிட்ட என்ன துண்டு சீட்டாக போட போகிறாருன்னு தெரில. ஏன்னா இப்போ தான் ராகவுக்கு அபி மேலே உண்மையான காதல் வந்திருக்கு.